வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் வேலாயுதம் அஸ்வின் பேசுகிறேன். இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English, just type in the Google Velayutham Aswin. நமது சேனலை பார்க்க வேலாயுதம் அஸ்வின் என்று கூகுளில் டைப் செய்யவும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலிகிராம் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட் பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறேன். எங்களுடைய வெப்சைட் velayuthamaswin.blogspot.com type செய்யவும் அல்லது இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் என்னங்கிறத நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கிட்டே தான் இந்த வீடியோக்குள்ளே போகும்போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அதாவது பேங்க்கை வந்து ரெண்டு வகையில் சொத்தை கையகப்படுத்தியிருக்கும். ஒன்று வந்து பிசிக்கல் பொசிஷன் சொல்லுவாங்க. பிசிக்கல் பொசிஷன்னா உடல் உடைமை அப்படின்னு தமிழில் பேர். அப்படின்னா சாவி வந்து பேங்க்கில் இருக்குது, அந்த இடம் வந்து வேக்கண்ட்டாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். இன்னொன்று வந்து சிம்பாலிக் பொசிஷன் இங்கிலீஷில் சொல்லுவாங்க, தமிழில் வந்து குறியீட்டு உடைமை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா என்னென்னா அங்கே வந்து ஒரு டெனண்ட்டோ இல்லைன்னா ஓனரோ லீஸ் ஹோல்டரோ உள்ளே குடியிருக்காங்க அப்படின்னு அர்த்தம். அப்படின்னா அவங்க பேங்க்கு உங்களுக்கு அவங்க காலி பண்ணி சாவி உங்கள்கிட்ட வாங்கி வர்ற வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ண வேண்டியிருக்கும். சில நேரங்களில் வந்து இந்த சிம்பாலிக் பொசிஷன் சொல்கிறலாம், இதில் வந்து உரிமையாளரே அந்த சொத்தை விற்று அந்த கடனை கட்டுறதா இருப்பார். அப்போ நீங்கள் வங்கியில் கேட்டால் சொல்லுவாங்க, சார் அவரே அந்த சொத்தை விற்க போகிறாரு, நீங்கள் வேணால் வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லுவாப்புல. ஸோ அப்படி வாங்கினீங்கன்னா அது 100% பாதுகாப்பு. சரி, நீங்கள் அவங்ககிட்ட பேசின தொகை 100% நீங்கள் செலுத்தி அதை வாங்குறதா இருந்தால் அது எப்படி வாங்கணும் அப்படிங்கிறத நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். ஓகேவா? கடன் பெற்றவர் பெயர் திருமதி இந்துராணி அவர்கள். கனரா வங்கி ஏலத்துக்கு விடுது. தனி வீடுங்க. இது வந்து சாவி பேங்க்ல இல்லை, உள்ள ஆட்கள் குடியிருக்கிறாங்க. இடம் வந்து பல்லடம் கோவையில் இருக்குங்க. கடன் பெற்றவர் பெயர் திருமதி இந்து ராணி அவர்கள். வங்கியின் பெயர் கனரா வங்கி. தனி வீடு, சாவி பேங்க்ல இல்லை. ஸோ இடம் வந்து பல்லடம் கோவை. ஏல விலை வந்து 34,20,000. சாவி பேங்க்ல இல்லை. ஏல தேதி 28 பிப்ரவரி 2025 காலை 11. வங்கி தொடர்பு கனரா பேங்க் ஆலந்தூர் கிளை 19F5 Karumari அம்மன் கோயில் தெரு அருகில், Siruvani main road, Alanthurai SOP, Coimbatore மாவட்டம். பின்கோடு 641101. ஏல விலை 34,20,000. சாவி பேங்க்ல இல்லை. ஏல தேதி 28 பிப்ரவரி 2025 காலை 11:30 மணி. கனரா வங்கி மேலும் விவரம் வேண்டுவது கனரா வங்கி பேங்க்கு ஆலந்துறை கிளை 19F5 Karumari அம்மன் கோவில் அருகில், Siruvani main road, Alanthurai SO, Coimbatore மாவட்டம். பின்கோடு 641101. தொலைபேசி எண் 9489043408, 9489043408. கடன் வாங்கிய பெயர் ராகுல் வேலுசாமி அவர்கள்.
ஸ்ரீராம் ஹவுசிங் ஃபைனான்ஸு கடன் கொடுத்துருக்காங்க. அவங்க தான் இப்போ ஏலம் விடுறாங்க. இது வந்து வீடு தான், குடியிருப்பு சொத்து, 624 சதுரடி. சாவி வந்து பேங்க்கில் இருக்குது. அதனால் நீங்கள் இம்மீடியட்டாக நீங்கள் குடி போகலாம். கடன் வாங்கிய பேர் திரு ராகுல் வேலுச்சாமி அவர்கள். ஸ்ரீராம் ஹவுசிங் ஃபைனான்ஸு சொத்தை ஏலம் விடுது. குடியிருப்பு பகுதியில் இருக்குது. 624 சதுரடி, சாவி பேங்க்கில் இருக்குது. இடம் வந்து பூலுவப்பட்டி, கோயம்புத்தூர். 8,50,000. ஏல தேதி 13 பிப்ரவரி 11 மணிக்கு. வேணுங்கிறவங்க வங்கி தொடர்பு விவரங்கள், வங்கி வாடிக்கையாளர் சேவை 022 400 81 572, 022 400 81 572. அந்த எண்ணுக்கு வாடிக்கையாளர் கஸ்டமர் கேருக்கு ஃபோன் பண்ணி கேளுங்க. அப்படி இல்லைன்னா திரு ஜானகிராமன் சாரை தொடர்பு கொள்ளும். 9865091118, 9865091118 அல்லது திரு ஜேம்ஸ் கிளமன் சாரை தொடர்பு கொள்ளவும். 7200281906, 7200281906. கடன் வாங்கிய பேர் MS Srilekha அவர்கள். கனரா வங்கி ஏலத்துக்கு கொண்டு வந்திருக்காங்க. தனி வீடு, 616 சதுரடி, சாவி பேங்க்ல இல்லை, ஆள் உள்ள இருக்காங்க. இடம் சர்க்கார்சமக்குளம், கோயம்புத்தூர். ஏல விலை 24 லட்சம். ஜனவரி 30 ஏல தேதி 11:30 மணிக்கு. கடன் வாங்கிய பெயர் MS Srilekha அவர்கள். கனரா வங்கி இப்போ சொத்தை ஏலம் விடுது. தனி வீடு, 614 சதுரடி, சாவி பேங்க்ல இல்லை, இடம் சர்க்கார்சமக்குளம், கோயம்புத்தூர். ஏல விலை 24 லட்சம். ஏல தேதி 30 ஜனவரி 2025 11:30 மணிக்கு. மேலும் விவரங்களுக்கு தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி: கோவை கணபதி கிளை முதன்மை மேலாளர், கனரா வங்கி, கோயம்புத்தூர் கணபதி கிளை, SFN 92 சக்தி சாலை, ராமகிருஷ்ணாபுரம், கோயம்புத்தூர், பின்கோடு 641006. அதாவது கோவை கணபதி கிளை முதன்மை மேலாளர் மேனேஜரை தொடர்பு கொண்டு விவரங்களை கேட்டுக்கலாம். 9500105667, 9500105667. வங்கி பெயர் யூனியன் பேங்க் ஆஃப் இந்தியா. நிலம் ஏலத்துக்கு வந்திருக்கு. சாவி பேங்க்கில் இல்லை. அதாவது பொசிஷன் இன்னும் பேங்க்குக்கு சிம்பாலிக் பொசிஷனில் தான் இருக்குது, அதுதான் அர்த்தம். இடம் வந்து பெரியானிக்கன் பாளையம், கோயம்புத்தூர். ஏல விலை வந்து 45,50,000. ஏல தேதி வந்து 14 பிப்ரவரி 2025 12 மணிக்கு. வங்கி பெயர் வந்து யூனியன் பேங்க் ஆஃப் இந்தியா. சொத்து வகை ஏலம். சாவி பேங்க்ல இல்லை. இருப்பிடம் பெரியானிக்கன் பாளையம், கோயம்புத்தூர். ஏல விலை 45,50,000. ஏல தேதி 14 பிப்ரவரி 2025 12 மணிக்கு. தொடர்பு எண் வந்து விவரம் வேண்டுபவர்கள் திரு பிமல் சுகுமார், தலைமை மேலாளர், Bank manager. Mobile எண் 9769479168. இந்த எண்ணை தொடர்பு கொண்டு கேட்கவும். திரு பீமல் சுகுமார் சார், தலைமை மேலாளர், மொபைல் எண் 9769479168. சொத்து மீட்பு கிளை கோயம்புத்தூர், அதாவது யூனியன் பேங்க் ஆஃப் இந்தியா சொத்து மீட்பு கிளை 235 ஒப்பணக்கார தெரு, கோயம்புத்தூர். இது பின்கோடு வந்து 641001. மொபைல் வந்து 8369578740, 8369578740. கடன் வாங்கிய பேர் ஸ்ரீ கருணாம்பிகை டெக்ஸ்டைல்ஸ். வங்கி பெயர் வந்து யூனியன் பேங்க் ஆஃப் இந்தியா. காலி நிலம் ஏலத்துக்கு கொடுத்து 5667 சதுரடி, அதாவது சிம்பாலிக் பொசிஷனில் தான் இருக்குது, நான் பிசிக்கல் பொசிஷன் எடுக்கலை. இடம் வந்து சூலூர், கோயம்புத்தூர், 72,95,000. கடன் வாங்கிய பேர் ஸ்ரீ கருணாம்பிகை டெக்ஸ்டைல்ஸ். வங்கியின் பெயர் யூனியன் பேங்க் ஆஃப் இந்தியா. காலி நிலம் ஏலத்துக்கு வருது 5667 சதுரடி. இன்னும் சிம்பாலிக் பொசிஷனில் தான் இருக்குது, பிசிக்கல் பொசிஷன் எடுக்கலை. சூலூர், கோயம்புத்தூர் இடம் 72,95,000. ஏலம் இது வந்து 14 பிப்ரவரி 2025. ஏலம் வந்து 14 பிப்ரவரி 2025 12 மணிக்கு. வேணுங்கிறவங்க Thirumal Union Bank of India Bimal Sukumar sir, தலைமை மேலாளர், மொபைல் எண் 9769479168, 9769479168. அப்படி இல்லைன்னா யூனியன் பேங்க் ஆஃப் இந்தியா சொத்து மீட்பு கிளை, அங்கேயும் நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்கலாம். 235 ஒப்பணக்கார தெரு, கோயம்புத்தூர். மொபைல் 8369578740. இந்த நிலையும் நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்கலாம். கடன் வாங்கிய பெயர் திரு கிளவுட் இன்ஃபோ சொல்யூஷன்ஸு. கனரா வங்கி ஏலத்துக்கு விடுது. தனி வீடுங்க, 1300 சதுரடி. சாவி பேங்க்கில் இல்லை, சிம்பாலிக் பொசிஷன். சிங்காநல்லூர், கோயம்புத்தூரில் இருக்குது. 27,40,000. கடன் வாங்கிய பேர் கிளவுட் இன்ஃபோ சொல்யூஷன்ஸு. வங்கியின் பெயர் கனரா வங்கி. தனி வீடு, 1300 சதுரடி. சாவின்னு பேங்க்கில் இல்லை, சிங்காநல்லூர் கோயம்புத்தூரில் இருக்குது. 27,40,000. ஏல தேதி 28 பிப்ரவரி 2025 11:30, 28 பிப்ரவரி 2025 11:30 AM. தொடர்புக்கு மேலாளர் கோயம்புத்தூர் புதூர் கிளை, 151 மருதமலை சாலை, PN Pudur, Coimbatore 641041 pincode. Phone number வந்து 9489043942, 9489043942. அதாவது அலுவலக நேரத்துலையும் வேலை டைமிங்லேயும் மட்டும் கூப்பிடுங்க, மற்ற நேரத்தில் கூப்பிடாதீங்க. கடன் வாங்கியவர் பெயர் LS industries மற்றும் ஜெயசூர்யா இண்டஸ்ட்ரீஸ். கனரா வங்கி ஏலத்துக்கு கொண்டு வந்திருக்கு. கோயம்புத்தூரில் விற்பனைக்கு தொழிற்சாலை ஃபேக்ட்ரி லேண்டோட, ஃபேக்ட்ரி லேண்டு வித் பில்டிங்கோட வந்திருக்கு. சிம்பாலிக் பொசிஷன் தான், சாவி உள்ளே இல்லை. இடம் வந்து பீடம்பள்ளி, கோயம்புத்தூர். கடன் வாங்கிய பேர் எல்எஸ் இண்டஸ்ட்ரீஸ் மற்றும் ஜெயசூர்யா இண்டஸ்ட்ரீஸ். கனரா வங்கி கோயம்புத்தூரில் building with factory land with building ஏலத்துக்கு வந்திருக்கு. சிம்பாலிக் பொசிஷன், சாவி பேங்கில் இல்லை. பீடம்பள்ளி, கோயம்புத்தூர். ஏல விலை 1,87,13,000. ஏல தேதி வந்து 27 பிப்ரவரி 2025 11:30. தயவுசெய்து தொடர்பு கொள்ளும். கனரா வங்கி சொத்து மீட்பு மேலாண்மை கிளை, குஜராத்தி சமாஜ் பில்டிங், 661/1, மேட்டுப்பாளையம் சாலை, ஆர்எஸ்புரம், கோயம்புத்தூர், பின்கோடு 641002. தொலைபேசி எண் 04222555655. எவ்வளவு? 1,87,13,000. 27 பிப்ரவரி ஏலம். கனரா வங்கியை தொடர்பு கொள்ளுங்கள். இந்த இருக்குது அட்ரஸ்ஸு 04222555655, 04222549459, 04222549459 அல்லது 04222558482. கடன் வாங்கிய பெயர் ஸ்ரீ தனலட்சுமி டெக்ஸ்டைல்ஸ் மற்றும் விஷ்ணு டெக்ஸ்டைல்ஸ். கனரா வங்கி ஏலத்துக்கு விடுது. அன்னூரில் ஃபேக்ட்ரி வித் பில்டிங் ஏலத்துக்கு வந்திருக்கு. கடன் வாங்கிய பேர் ஸ்ரீ தனலட்சுமி டெக்ஸ்டைல்ஸ் மற்றும் விஷ்ணு டெக்ஸ்டைல்ஸ். கனரா வங்கி அன்னூரில் தொழிற்சாலை ஃபேக்ட்ரி வித் லேண்டு பில்டிங். குறியீடு அதாவது சிம்பாலிக் போர்ஷனில் இருக்குது. சாவி பேங்கில் இருக்குது. இல்லை. அன்னூர், கோயம்புத்தூர். ஏல விலை 1,39,00,000ங்க. ஏல தேதி 27 பிப்ரவரி 2025. தயவு செய்து தொடர்பு கொள்ளும். கனரா வங்கி சொத்து மீட்பு மேலாண்மை கிளை, குஜராத்தி சமாஜ் பில்டிங், 661, மேட்டுப்பாளையம் சாலை, ஆர்எஸ்புரம், கோயம்புத்தூர், பின்கோடு. தொலைபேசி எண் 0422252555655, 04222549459, 04222558482, 0422 25 55 655, 0422 25 49 45 9, 0422 2558482. வங்கி பெயர் வந்து கனரா வங்கி. சொத்து வந்து இயந்திரங்கள், அதாவது மெஷினரி ஏலம் விடுறாங்க. பவர் லூம் மெஷினரிகள் 50 நம்பர் இருக்குது. குட்டிய தோட்டம், குமாரபாளையம், அன்னூர், கோயம்புத்தூரில் இருக்குங்க. 50 பவர் லூம் ஏலம் விடுறாங்க. வேணுங்கிறவங்க நீங்கள் எடுத்துக்கிடலாம். இது வந்து சிம்பாலிக் தான். எங்கே இருக்குன்னா குமாரபாளையம், கோயம்புத்தூரில் இருக்குது. 19,52,000 அது ஒரு லாட்டு. இன்னொன்று வந்து 19,58,000 அது ஒரு லாட்டு. மொத்தமாக 2 லாட்டு இருக்குது. 2 லாட்டையும் அவங்க ஏலம் விடுறாங்க. பட் அது சிம்பாலிக்கில் தான் இருக்குது. அது ஏல தேதி வந்து 27 பிப்ரவரி 2025 11:30. தயவுசெய்து தொடர்பு கொள்ளவும். கனரா வங்கி சொத்து மீட்பு மேலாண்மை கிளை, குஜராத்தி சமாஜ் பில்டிங், 661 மேட்டுப்பாளையம் சாலை, ஆர்எஸ்புரம், கோயம்புத்தூர். தொலைபேசி எண் 04222555655. இன்னொரு நம்பர் 2555655. இன்னொரு நம்பர் வந்து 04222549459, 04222558482. இதில் தொடர்பு கொண்டு நீங்கள் மற்ற டீட்டெயில் வாங்கிக்கோங்க. கடன் வாங்கிய பெயர் ஈசி இன்ஃப்ரா இன்க்கு. வங்கி பெயர் வந்து பேங்க் ஆஃப் இந்தியா. ஏலத்துக்கு கொண்டு வந்திருக்கு. நிலம் ஏலத்துக்கு வந்திருக்கு. 2030 சதுரடி. சாவி பேங்க்கில் இல்லை. பொள்ளாச்சி, கோயம்புத்தூர். ஏல விலை 19,22,000. ஏல தேதி வந்து 25 பிப்ரவரி. கடன் வாங்கிய பெயர் ஈசி இன்ஃப்ரா இன்க்கு. வங்கி பெயர் பேங்க் ஆஃப் இந்தியா. நிலம் ஏலத்துக்கு வந்திருக்கு. 2030 சதுரடி. ஆள் உள்ளே இருக்காங்க. சாவி பேங்க்கில் இல்லை. இடம் வந்து பொள்ளாச்சி, கோயம்புத்தூர். ஏல விலை வந்து 19,22,000. 25 பிப்ரவரி 2025 ஏல டேட்டு. பேங்க் ஆஃப் இந்தியா கோயம்புத்தூர் மண்டல அலுவலகம், ரீஜனல் ஆஃபீஸு, ஸ்டார் ஹவுஸு, 324 ஒப்பணக்கார தெரு, கோயம்புத்தூர். இது வந்து பின்கோடு 641001. ஃபோன் நம்பர் வந்து 04222397221. இன்னொரு நம்பர் வந்து 04222383087 4, 04222397221, 04222238307 4. கடன் வாங்கியவர் பெயர் ஷாஹின் கோல்டு. வங்கியின் பெயர் பேங்க் ஆஃப் இந்தியா. அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்குங்க. சாவி பேங்க்கில் இல்லை. குமாரபாளையம், கோயம்புத்தூர் இடம். கடன் வாங்கிய பெயர் ஷாஹின் கோல்டு. வங்கியின் பெயர் பேங்க் ஆஃப் இந்தியா. அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. சிம்பாலிக் போர்ஷன். ஏல விலை வந்து 3,88,47,000, 3,88,47,000. இந்த ஃப்ளாட்டை பற்றி விவரம் டீட்டெயிலாக நீங்கள் பேங்க்கில் கேட்டுங்க. ஏலம் தொடங்கும் தேதி வந்து 25 பிப்ரவரி 2025 காலை 11 மணி. வேணுங்கிறவங்க பேங்க் ஆஃப் இந்தியா கோயம்புத்தூர் மண்டல அலுவலகம், ஸ்டார் ஹவுஸு, 324 ஒப்பணக்கார தெரு, கோயம்புத்தூர் 641001, 0422 2397221, 0422238307 4, 0422239722 1. இன்னொரு நம்பர் வந்து 04222383074. கடன் வாங்கிய பெயர் கோஸ்டன் இன்ஜினியரிங் ப்ராடக்ட்ஸு. வங்கியின் பெயர் பேங்க் ஆஃப் இந்தியா. ஏலத்துக்கு கொடுத்து வீடு ஏலத்துக்கு கொடுத்து. கடன் வாங்கிய பெயர் கோஸ்டன் இன்ஜினியரிங் ப்ராடக்ட்ஸு. வங்கியின் பெயர் பேங்க் ஆஃப் இந்தியா. வீடு ஏலத்துக்கு கொடுத்துங்க. சாவி பேங்க்கில் இல்லைங்க. சிம்பாலிக் பொசிஷன். பீளமேடு, கோயம்புத்தூர். இடம் வந்து பீளமேடு. 1,30,29,000. ஏலம் தொடங்கும் தேதி வந்து 25 பிப்ரவரி 2025 காலை 11. சாவி பேங்க்கில் இல்லை. பீளமேடு இடம், கோயம்புத்தூர். ஏல விலை 1,30,29,000. ஏலம் தொடங்கும் டேட்டு வந்து 25 பிப்ரவரி 2025 11 மணிக்கு. வேணுங்கிறவங்க வங்கி மேலாளர் தொடர்பு கொள்ளலாம். Bank of India Coimbatore regional office, star house, 324 ஒப்பணக்கார தெரு, கோயம்புத்தூர். இது வந்து பின்கோடு 641001. ஃபோன் நம்பர் வந்து 04222397221. இன்னொரு நம்பர் வந்து 04222383074, 04222397221, 04222383074. கடன் வாங்கிய பெயர் கேவிகே பவுல்ட்ரி ஃபார்ம்ஸு கோழிப்பண்ணை. வங்கியின் பெயர் கனரா வங்கி. பொள்ளாச்சியில் சொத்து தனி வீடு விற்பனைக்குள்ளது. கடன் வாங்கிய பெயர் கேவிகே பவுல்ட்ரி ஃபார்ம்ஸு. வங்கியின் பெயர் கனரா வங்கி. பொள்ளாச்சியில் சொத்து இருக்குது. வீடு சாவி பேங்க்கில் இல்லைங்க. இடம் வந்து கோமங்கலம், கோயம்புத்தூர். ஏல விலை வந்து 96 லட்சம். ஏலம் தொடங்கும் தேதி வந்து 12 பிப்ரவரி. கோயம்புத்தூர் வேளாண் நிதி கிளை, 121 மே ஃப்ளோர் காம்ப்ளெக்ஸு, 2வது மாடி, 10வது தெரு, டாட்டா பாத்து, கோயம்புத்தூர். மறுபடியும் சொல்கிறேன், சாவி பேங்க்கில் இல்லை. இடம் வந்து கோமங்கலத்தில் இருக்குது அந்த வீடு, கோயம்புத்தூர். இப்போ 96 லட்சம். ஏலம் தொடங்கும் டேட்டு 12 பிப்ரவரி 2005. தொடங்கும் நேரம் 11:30. வேணுங்கிறவங்க கோயம்புத்தூர் வேளாண் நிதி கிளை, அக்ரிகல்ச்சரல் ஃபினான்ஸ் பிரான்ச்சு, 121 மே ஃப்ளோர் காம்ப்ளெக்ஸு, 2வது மாடி, 10வது தெரு, டாட்டா பாத்து, கோயம்புத்தூர். பின்கோடு வந்து 641012. ஃபோன் வந்து 04222497878, 04222497878. மொபைல் வந்து 9489043512, 9489043512. வேணுங்கிறவங்க தலைமை மேலாளர் கோயம்புத்தூர் அக்ரி ஃபைனான்ஸ் கிளையை தொடர்பு கொள்ளவும். 9442203574, 9442203574. கடன் வாங்கிய இது 9442203574. கடன் வாங்கிய பேர் திரு we Karthik அவர்கள். வங்கி பெயர் ரெப்கோ ஹோம் ஃபைனான்ஸு. வீடு ஏலத்துக்கு வந்திருக்கு. சிங்காநல்லூர், கோயம்புத்தூர், 91,90,000. கடன் வாங்கிய பேர் திரு Karthik sir. Repco home finance ஏலம் விடுறாங்க. வீடு சிங்காநல்லூரில் இருக்குங்க, கோயம்புத்தூர். இடம் வந்து சிங்காநல்லூர், 91,90,000. ஏல தேதி 14 பிப்ரவரி 2025. மேலும் தகவலுக்கு வீடு சிங்காநல்லூர், 91,90,000, 14 பிப்ரவரி ஏலம். Branch manager Repco home finance limited, Saravanampatti கிளை. அனைத்து வேலை நாட்களும் காலை 10லேருந்து 5 மணி வரைக்கும் தொடர்பு கொள்ளலாம். லீவு நாளில் தொடர்பு கொள்ளாங்க. தொடர்பு கொள்ள வேண்டிய எண் 8939743596 மற்றும் 04222669445, 8939743596 மற்றும் 04222669445. கடன் வாங்கிய பெயர் திரு முருகன் கே அவர்கள். வங்கியின் பெயர் சவுத் இந்தியன் பேங்கு.
வீடு வந்து ஏலத்துக்கு வந்திருக்கு. இடம் வந்து சூலூர், கோயம்புத்தூர், 90 லட்சங்க. கடன் வாங்கிய பெயர் திரு முருகன் கே அவர்கள். வங்கியின் பேர் சவுத் இந்தியன் பேங்க்கு. வீடு ஏலத்துக்கு வந்திருக்கு. இடம் வந்து சூலூரில் இருக்குது, கோயம்புத்தூர், 90 லட்சங்க. ஏல தேதி வந்து 27 பிப்ரவரி. வேணுங்கிறவங்க பிராந்திய அலுவலகம், அதாவது பிரான்ச் இது கோயம்புத்தூர் 1084/1, Trichy road, Sungam, Coimbatore, Tamil Nadu, pincode 641018. வேணுங்கிறவங்க தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளலாம். 04222303618, 04222303618. South Indian bank limited Ganapathi கிளை திரு அஜய் சார் அவர்கள் 9447353767. இதுலேயும் நீங்கள் என்ன செய்யலாம், தொடர்பு கொள்ளலாம். 9447353767 இல்லை ஆர் பாலாஜி சாரையும் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். 9443759259, 9443759259. மேற்கொண்ட அனைத்து சொத்துக்களுக்கும் வங்கி கடன் ஏற்பாடு செய்கிறோம் கேஸ் டு கேஸ் பேசிஸில். வேணுங்கிறவங்க 944944403 என்ற எண்ணில் அழைக்கவும். 9444944430 என்ற எண்ணில் அழைக்கவும். அப்படி இல்லைன்னா என்னை அழைங்க. 81 22 41 46 52, 8122414652. நண்பா, அந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போடலாமே நண்பா. எதுக்காக உங்களை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தாலும் எதுக்காக உங்களை வந்து லைக் போட சொல்கிறோம் அப்படின்னா, லைக் போட்டால் தான் நாங்கள் போடுற புது வீடியோலாம் உங்களுக்கு வந்து இது கொடுத்துக்கிட்டே இருக்கும். கூகுள் வந்து நோட்டிஃபிகேஷன் கொடுத்துட்ருக்கும். அந்த ஒரு சப்ஸ்கிரைபே பண்ணியிருக்கலாம். நீங்கள் லைக் பண்ணால் தான் இது எனர்ஜியும் கொடுத்துக்கிட்டே இருக்கும் கூகுள் நோட்டிஃபிகேஷன். அதுக்காக தான் உங்களை வந்து இது பண்ண சொல்கிறோம். வாகன ஏலம், தங்க நகை ஏலம், சொத்து ஏலம்லாம் பண்ணுறோம். இது போக உங்களுக்கு வங்கி சம்மந்தமான எந்த கேள்வி இருந்தாலும் நீங்கள் இலவசமாக என்கிட்ட ஆலோசனை கேட்கலாம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு உங்கள் நண்பர்கள் பயனடைகள் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஷேர் பண்ணலாம். நீங்கள் லைக் அழுத்தினால் முன்னாடி சொன்ன மாதிரி நான் போடுற புது வீடியோக்கெல்லாம் உங்களுக்கு வந்துட்டுருக்கோம். அதெல்லாம் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.